السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، أرسله الله بالهدى بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا، صلى الله عليه وعلى آله وأصحابه وأتباعه وأطهاره وأهل بيته أجمعين، وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ولو أنهم آمنوا واتقوا لفتحنا عليهم بركات السماوات والأرض. وقال نبينا صلى الله عليه وسلم: البركة مع أكابرنا، من لم يرحم صغيرنا ولم يجل كبيرنا فليس منا، أو كما قال عليه الصلاة والسلام. وقال نبينا صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى، كما قال عليه الصلاة والسلام. நிறைவுடைய வாழ்வழித்து நெடுநிலத்தை காப்பதற்கு இவ்வையகத்தை தந்தளித்த எல்லாம் அல்லாஹ் ஒருவனுக்கே மாபெரும் புகழினை உண்டாகட்டுமாக. சலாம் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈரேற்றம் அண்ணலும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னலாரை பின்பற்றி வழிவந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சுகதாக்கள், நாதாக்கள், வலிமார்கள், நல்லோர்கள் நம் அனைவர் மீதும் என்றென்று உண்டாகட்டுமாக. குறிப்பாக வல்லோனாம் அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவினால் கடமையாக்கப்பட்டுள்ள இந்த ஜும்மா தொழுகையை கடமை என்ற உணர்ச்சியோடு நிறைவு செய்வதற்காக வருகை தந்து அமர்ந்திருக்கும், இன்னும் வருகை புரிந்து கொண்டிருக்கக்கூடிய, வருகை புரிய வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நல்லுள்ளங்கள் மீதும் அல்லாஹ்வின் அருள்மலைகள் என்றென்றும் பொழியட்டுமாக, ஆமீன் என்று பிரார்த்தித்தவனாக இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை பதிலை எதிர்பார்த்த வண்ணம் தங்களுக்கு சமர்ப்பித்து என்னுடைய ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தன் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி யஸ்ஸிர் வலா துஅஸிர், ரப்பி தம்மிம் அல் கைர் வ பிக நஸ்தஈன் யா ஃபத்தாஹ். இன் உரீது இல்லல் இஸ்லாஹ மஸ்ததஅது வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹி அலைஹி தவக்கல்து உனீப்.
கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய அளபெரும் கிருபையினால் பரக்கத்தை நமக்கென்று கொட்டி கொடுக்கக்கூடிய ஒரு உன்னதமான மாதமான ரஜபுடைய மாதத்தின் மூன்றாவது ஜும்மாவிலே வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் ஒன்று கூட செய்திருக்கின்றான். பொதுவாகவே நாம் எந்த ஒரு நோக்கத்துக்காக அல்லாஹ்விடம் துவா செய்கின்றோமோ நம்முடைய துவாக்கள் எல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அங்கீகரித்துக் கொள்வானாக, நம்முடைய அமல்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்வானாக. இன்னும் நம்மிடம் யார் யாரெல்லாம் துவாவுக்காக வேண்டினார்களோ அவருடைய அனைத்து ஹலாலான ஹாஜத்தையும் அல்ல ரஹ்மான் நிறைவேற்றி தருவானாக. ஆமீன் என்று பிரார்த்திப்போமாக. கண்ணியமானவர்களே, பொதுவாக முஃமின்களுடைய வாழ்க்கையில் ஒரு உன்னதமான முஃமின்களாகிய இஸ்லாமியர்களாகிய நம்மவர்கள் வாழ்க்கையிலே நமக்கு என்று அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அனைத்து விஷயங்களிலுமே பரக்கத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். நாம் ஏதேனும் ஒரு நேரங்களிலே இந்த பரக்கத்து கிடைக்காமல் இருந்தால் அதை பற்றி நம்மவர்கள் ஏங்கிக் கொண்டிருப்பதும் கூட உலகத்திலே நடக்கக்கூடிய ஒன்றுதான். ஆனாலும் கூட இந்த ரஹ்மத்தான ரஜபுடைய மாதத்திலே, பரக்கத்துக்குரிய இந்த ரஜபுடைய மாதத்திலே நாம் பொதுவாக ஐங்கால தொழுகைகளுமே அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப ஷஅபான் வ பல்லிக்னா ரமதான் என்றுதான் துஆ செய்கின்றோம். இப்படிப்பட்ட ஒரு பரக்கத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு இந்த ரஜபுடைய மாதம் மட்டுமல்ல ஏனைய அனைத்து மாதங்களிலும் தந்தருள வேண்டும் என்பதுதான் ஒவ்வொரு முஃமினுடைய ஒரு ஆசையாக இருக்கின்றது. அதன் அடிப்படையிலே பரக்கத்தை அல்லாஹ் நமக்கு வாழ்க்கையிலே கொடுப்பதற்காக மார்க்கத்திலே சில வழிமுறைகளை எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு திருமறையிலும் ஹதீஸ் ஷரீஃபிலும் அருள் இருக்குகின்றார்கள். நமக்கெல்லாம் தெரியும், எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த இஸ்ரா என்று சொல்லக்கூடிய மேராஜுடைய பயணத்துக்கு அனுப்பக்கூடிய ஒரு நேரத்திலே அல்லாஹ் திருமறையிலே சொல்கின்றான், சுபஹான் அல்லதி அஸ்ரா பி அப்தி லைலம் மினல் மஸ்ஜிதில் ஹராம் இலல் மஸ்ஜிதில் அக்ஸா அல்லதி பாரக்னா லஹு. அல்லாஹ் உங்களுக்கு அந்த இஸ்ராவுடைய நேரத்திலே மஸ்ஜிதுல் அக்ஸாவை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பரக்கத்துக்குரியதாக ரஹ்மத்துக்குரியதாக ஆக்கி வைத்திருக்கின்றான். லினுரியஹும் மின் ஆயாத்தினா, நம்முடைய அத்தாட்சிகள் எல்லாம் காட்ட வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் பரக்கத்தை குறிப்பிட்டு இந்த ஆயத்திலே சொல்லி காட்டுகின்றான்.
பொதுவாகவே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதையெல்லாம் நமக்கு கொடுக்குகின்றானோ அத்தனை நியமத்துகளிலும் நம்மவர்கள் அல்லாஹ்விடத்திலே பரக்கத்தை தேட வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலையிலே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஏனால் இந்த காலம் ஒரு அவசரமான காலம். அவசரத்துடைய காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம்மவர்கள் எல்லா நிலைகளிலுமே அல்லாஹ் ரப்புல் ஆலமீனிடத்திலே பரக்கத்தை கேட்க வேண்டும் என்பது நமக்கு மார்க்கம் சொல்லித் தருகின்றது. இந்த பரக்கத்து என்பது நம்முடைய தொழிலில் மட்டுமல்ல, நம்முடைய வருமானத்தில் மட்டுமல்ல, நம்முடைய ஆயுள் காலங்களிலும் நாம் வாழக்கூடிய காலகட்டங்களில் எல்லா நிலைகளிலுமே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பலா முசீபத்துகள் இல்லாமல் காப்பாற்றி நம்முடைய ஆயுளிலே பரக்கத் செய்ய வேண்டும் என்பதைத்தான் ஒவ்வொரு முஃமினும் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வியார்களே, இதன் அடிப்படையில் இன்றைய காலகட்டங்களிலே நாம் எந்த விஷயம் எடுத்தாலும் பரக்கத்தே இல்லை என்றெல்லாம் புலம்பக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நம்மவர்களுக்கு தெரிந்த ஒரு சூறாதான் குர்ஆனிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீனால் அருளப்பட்ட சூரா பக்ரா என்று சொல்லக்கூடிய அல்ஹம்து சூராவிற்கு அடுத்து ஆரம்பிக்கக்கூடிய இரண்டாவது சூரா. கிட்டத்தட்ட குர்ஆனிலே மிக அதிகமான வசனங்கள் கொண்ட ஆயத்தில் கொண்ட சூரா எது என்றால் சூரா பக்ரா தான். கிட்டத்தட்ட இருநூத்தி எண்பத்தி ஆறு ஆயத்துக்கள் அதில் இருக்கின்றன. அந்த இருநூத்தி எண்பத்தி ஆறு ஆயத்துக்களிலுமே நம்முடைய வாழ்க்கையிலே பரக்கத்துக்காகவும் ரஹமத்துக்காகவும் நம்முடைய நல்வாழ்விற்காகவும் நம்மவர்கள் உலகத்திலே எந்தெந்த நோக்கத்திலே வாழ்கின்றோம், எப்படியெல்லாம் வாழ வேண்டும், எப்படியெல்லாம் வாழக்கூடாது, நபிமார்கள் என்னென்ன சிரமங்களை பெற்றார்கள் என்றதெல்லாம் சுருக்கமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிக தெளிவாகவும் இந்த குர்ஆன் ஷெரீஃபிலே சூரா பக்ராவிலே சொல்கின்றான். எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் இதற்கு நமக்கு வழிகாட்டினார்கள். ஃபக்ரவு சூரத்துல் பக்ரா, சூரா பக்ராவை உங்களுடைய இல்லங்களிலும் உங்களுடைய வணிக நிறுவனங்களிலும் நீங்கள் ஓதிக்கொண்டிருங்கள். ஃபைன்ன அகதஹா பரக்கத்துன், யார் அதை ஓதுகின்றார்களோ, சூரா பக்ராவை யார் தொடர்ச்சியான முறையிலே ஓதுகின்றாரோ அவருக்கு அது பரக்கத்துக்குரிய விஷயமாக அல்லாஹ் ஏற்படுத்துகிறான் என்று எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருள் இருக்கின்றார்கள். அதை மட்டும் சொல்லிவிட்டு நிறுத்திவிடவில்லை, அடுத்த விஷயத்திலே சொல்கின்றார்கள், வமன் தரக்கஹா ஹஸரா, யார் சூரா பக்ரா ஓதுவதை விட்டு விடுகின்றார்களோ தன்னுடைய வாழ்நாளிலே தன்னுடைய இல்லங்களிலும் தன்னுடைய நிறுவனங்களிலும் தொழில் துறைகளிலும் குடும்பத்துக்காக யார் யாரெல்லாம் சூரா பக்ரா ஓதுகின்றார்களோ அவர்கள் பரக்கத்தை பெறக்கூடியவர்கள். யார் எல்லாம் விடுகின்றார்களோ அவர்கள் கை சேதத்துக்குரியவர் என்பதை நாம் சொல்லவில்லை, எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக இந்த ஹதீஸிலே அறிவிக்கின்றார்கள். கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வின் இப்படி பரக்கத்துடைய விஷயங்கள் எடுத்துக்கொண்டால் எண்ணற்ற விஷயங்கள், எண்ணற்ற சம்பவங்கள் எல்லாம் சஹாபாக்குடைய காலத்திலே நடந்தது. அதையெல்லாம் நம்மவர்கள் விவரித்தால் அதற்கென்று தனியான முறையிலே ஒரு தலைப்பை பற்றியே பேச வேண்டும். ஆனாலும் இன்றைய தினம் பரக்கத்துடைய விஷயங்களை பற்றி பேசுவதற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாடி இருக்குகின்றான். அப்படி பரக்கத்து கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய பொருளாதாரங்களிலே, நம்முடைய தொழில் துறைகளிலே, எல்லா விஷயத்திலுமே நம்முடைய ஆயுள் காலங்களிலும் கூட பரக்கத்து கிடைக்க வேண்டும் என்றால் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக மன்றாட வேண்டும். இதைத்தான் சொல்லப்படுகின்றது. எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்யக்கூடிய நேரத்திலும் கூட, ஹிஜ்ரத் செய்து கிட்டத்தட்ட எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலே நாற்பது பெர்சன்ட் வாழ்க்கை, அறுபதுக்கு மேல உள்ள பெர்சன்ட் வாழ்க்கைகள் எல்லாம் மக்காவிலே முடிந்து விட்டது. மக்காவிலே முடிந்த உடனே மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்கின்றார்கள். ஹிஜ்ரத் செய்த உடனே மக்கா மதீனாவிற்கு சென்ற உடனே எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்காவிலே விட்டு மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து மதீனாவை அடைந்த உடனே என்ன துவா ஓதுகிறார்கள் என்றால், யா அல்லாஹ், அதிகமாக எனக்கு நீண்ட ஆயுளை கொடு, செல்வத்தை கொடு, பொருளை கொடு, காசை கொடு, பணத்தை கொடு, எல்லாத்தையும் கொடு என்றெல்லாம் எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்திலே துவா செய்யவில்லை. மதீனமா நகரிலே ஆரம்ப காலகட்டத்திலே எம்பெருமானார் அவர்கள் மதீனாவிற்கு நுழைவதற்கு முன்னால் அந்த நகரத்துக்கு யஸ்ரிப் என்று பெயர் இருந்ததெல்லாம் நாம் வரலாறுகளிலே பார்க்கின்றோம். எப்பொழுது எம்பெருமானாருடைய பொற்பாதங்கள் அந்த மதீனாவிலே பட்டதோ மதீனா முனவ்வராக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கி தந்தான் என்பது வரலாறு. அந்த எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த மதீனாவிலே நுழைந்தவுடனே துவா செய்கின்றார், அல்லாஹும்ம பாரிக் லி ஃபீ மதீனா, மதீனாவிலே யா அல்லாஹ் எனக்கு நீ பரக்கத்தை கொடு, மக்காவிலே எப்படிப்பட்ட பரக்கத்தை கொடுத்தாயோ அதை விட இரட்டிப்பான பரக்கத்தை எனக்கு மதீனாவிலே வழங்கிவிடு என்று எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் துவா செய்தார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பரக்கத்தை வாரி வழங்கினான் என்பது வரலாற்று பூர்வமான உண்மை. அன்பானவர்களே, அல்லாஹ்வுடையார்களே, இதன் அடிப்படையிலே பரக்கத்தை நம்முடைய வாழ்க்கையிலே பெற வேண்டும் என்று சொன்னால், கொஞ்சம் எல்லாம் முன்னாடி வாங்கன்னு சொல்லுவாங்க. முன் சப்பெல்லாம் காலியா இருக்கு, கொஞ்சம் முன்னாடி யாரும் வாங்க, உள்ள வாங்க, முன்ன வாங்க. பரக்கத்தை பெறுவதற்கு நமக்கு மார்க்கம் பல விஷயங்களை நமக்கு சொல்லி தந்திருக்கின்றது. அதிலே ஒரு சில விஷயங்களை அல்லாஹுடைய அருளால் தங்களுக்கு மத்தியிலே இப்பொழுது பகிர்ந்து கொள்வோம். நேரம் குறைவாக இருக்கின்றது. இந்த பரக்கத்துக்கு பெறக்கூடிய ஒரு விஷயத்திலே முதல் விஷயம் எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்கின்றார்கள், மல்லம் எர்ஹம் சகீரனா வலம் யுஅஜ்ஜர் கபீரனா, யாரெல்லாம் சிறுவர்கள் மீது இரக்கம் காட்டவில்லையோ, பெரியவர்களுக்கு கண்ணியம் செய்யவில்லையோ, அவர்கள் நம்மை சார்ந்தவர்கள் அல்ல என்று எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆணித்தரமா ஒரு ஹதீஸிலே சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஹதீஸுடைய விளக்கங்களை பார்க்கும் பொழுது நிறைய விஷயங்கள் நமக்கு தருகின்றது. அதாவது சொல்லப்படுகின்றது, இந்த பரக்கத்துக்களே முதல்ல மிக முக்கியமான ஒரு காரணம், நம்முடைய இல்லங்களில் பெரியவர்கள் இருந்தால், வயது முதிர்ந்தவர்கள் இருந்தால் அவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும். என்ன விஷயங்களில் நடந்தாலும் அவர்களை முற்படுத்தி அந்த விஷயத்தை செய்ய வேண்டும். ஆனால் இன்றைக்கு நேர் மாற்றமாக உலகத்திலே நம்முடைய பெரியவர்கள் தந்தையாக இருக்கட்டும் அல்லது வேற யாராவது இருக்கட்டும், நம்மை விட வயது முதிர்ந்தவர்கள் பெரியவர்கள் இருந்தால் அவர்களிடம் எந்த ஒரு மஷூராவும் செய்வதில்லை. நாம் கடைசியாக சொல்லிக் கொள்ளலாம், நாம் நம்ம தான் நம் முடிவெடுக்க வேண்டிய விஷயம், முடிவெடுங்க, அது தப்பு இல்லை. ஆனால் அந்த முடிவெடுக்கக்கூடிய ஒரு நேரத்திலே பெரியவர்கள் இருந்தால் அவர்களிடம் ஒரு மஷூரா செய்து, அதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மல்லம் யஜ்ஜர் கபீரனா, யார் யாரெல்லாம் பெரியவர்களுக்கு கண்ணியம் செய்யவில்லையோ, அவர்களை மதிக்கவில்லையோ, ஃபலைஸ மின்னா, நம்மளை சார்ந்தவங்கன்னு சொல்லி எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொன்னாங்க. அன்பானவர்களே, அப்ப இந்த இடத்துல இந்த ஹதீஸுடைய கருத்துல நம்ம உற்று ஆராய்ச்சி நோக்கமிட்டு சொல் பார்த்துக்கிட்டே இருந்தோம் சொன்னா, வயது முதிர்ந்தவர்களுக்கு அவர்கள் எந்த விஷயத்திலுமா இருக்கட்டும், நம்முடைய தகப்பனாக இருக்கட்டும், அல்லது பொது சபையில் இருக்கக்கூடிய ஒரு ஈடுபாடு உள்ள ஒரு சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு தலைவராக இருக்கட்டும், அல்லது மிகப்பெரிய நம்முடைய என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நமக்கு மார்க்கத்துடைய விஷயங்களை சொல்லித் தருகிறார்கள் அப்படிப்பட்டவர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் பெரியவர்கள் இருந்தால் அவர்களுக்கு நாம் கண்ணியம் செலுத்த வேண்டும் என்பதை மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொன்மொழி நமக்கு தெளிவாக அருளுகின்றது. பொதுவாகவே எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கின்றது. நமக்கெல்லாம் தெரிந்த சஹாபிதான் சையதுனா அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்னவர்கள், அவருடைய தாயார் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்னவர்கள். பொதுவாகவே சஹாபாக்கள் எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு கிஃப்ட்டுகள் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்களாம். அன்பளிப்புகள் கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு சூழலே உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்னவர்கள் நேராக எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்திலே பத்து வயது பூர்த்தியான தன்னுடைய மகன் அனஸ் ரலியல்லாஹு அன்னவர்களை கொண்டு வந்து கொடுக்குகின்றார்கள். யா ரசூலுல்லாஹ், என்னிடம் கிஃப்ட் கொடுப்பதற்கு எதுவுமே இல்லை, என்னுடைய மகனை நான் உங்கள் கிஃப்டாக தருகிறேன், இவருக்கு நீங்கள் இவருக்காக நீங்கள் துவா செய்யுங்கள் என்பதாக உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்னவர்கள் எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல துவா செய்ய சொன்னாங்க. அப்ப மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்ன துவா செய்திருப்பார்கள் என்பது நமக்கு கற்பனை ஓடிக்கொண்டே இருக்கும். அந்த இடத்துல உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்னவர்கள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அனஸ் ரலியல்லாஹு அவர்களை ஹாதிமாக ஊழியராக கொடுக்குகின்றார்கள். ஹாதிம் என்றால் ஊழியர். நமக்கெல்லாம் தெரியும், மக்கா முகர்ரமால் இருக்கக்கூடிய ஹாதிமுல் ஹரமைனி ஷரீஃப் என்று சொல்லுவோம், மக்காவுடைய ஊழியர்கள். அப்படிப்பட்ட ஊழியம் செய்யக்கூடிய இடத்திலே சையதுனா அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்னவர்களுடைய தாயார் ஒப்படைக்கின்றார்கள். ஒப்படைத்த உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் துஆ செய்கின்றார்கள், யா அல்லாஹ் அவருக்கு நீண்ட ஆயுளை கொடு, அல்லது செல்வத்தை கொடு, அல்லது அதை செய்யி இதை செய்யி ரெட்டிப்பா கொடு அப்படிங்கிறலாம் அவங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்யல. மாறாக என்ன துஆ செய்தாங்க அந்த இடத்துல? அல்லாஹும்ம பாரிக் லஹு ஃபி உமுரிஹி, யா அல்லாஹ் அவருடைய ஆயுள் காலத்துல பரக்கத் செய். இன்னைக்கு நீண்ட ஆயுள் வேணுங்கிறோம், நீண்ட நேரம் நீண்ட காலங்கள் வாழணும்னு நினைக்கிறோம். ஆனா அந்த வாழணும் நீண்ட கால ஆயுள் நமக்கு எதற்கு? அந்த ஆயுள் காலத்துல பரக்கத்தான வாழ்க்கையா வாழணுங்கிறத முதல்ல மூமின்கள் கேட்க வேண்டும் என்பதை வலியுறுத்துவதற்காகத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி நமக்கு சொல்லி காட்டினார்கள். கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வினர்களே, அந்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எம்பெருமானார் அவர்கள் ஒரு அழகிய ஒரு துவாவை செய்கிறார்கள் அல்லாஹ் இடத்துல. யா அல்லாஹ், இவருடைய ஆயுள் காலத்திலே பரக்கத் செய்யி, இவருக்கென்று நாளை பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் நீ பரக்கத் செய் என்று துவா செஞ்சாங்க என்பது நாம் வரலாறுல பார்க்கின்றோம். ஆக இதன் மூலமா நமக்கு என்ன தெரிகிறது? வயதிலே முதிர்ந்தவர்கள் இருந்தால் அவர்களுக்கு கண்ணியம் கொடுக்க வேண்டும், வயதிலே குறைவர்களாக இருந்தால் அவர்களுக்கு இரக்கம் காட்ட வேண்டும் என்பதை மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக அருளினார்கள். பரக்கத்துக்குரிய காரணத்துல முதல் காரணம் பெரியவங்களை மதிக்கணும். அது யாரா இருந்தாலும் சரி, நம்முடைய தகப்பனா இருக்கட்டும், நம்முடைய அண்ணன் தம்பியா இருக்கட்டும், நம்முடைய உடன் பயணிக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், நம்முடைய பொது சேவைகள் இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் வயதில் முதிர்ந்தவர்களை, வயது வயதிலே மூத்தவர்களை நாம் கண்ணியப்படுத்த வேண்டும் என்பது எந்த அளவுக்கு கண்ணியப்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில பரக்கத்து வரும் என்பதில் நாம் சொல்லல, எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். இரண்டாவது விஷயம் சொல்கின்றார்கள், அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், வாழ்க்கையில பரக்கத்து கிடைக்கணுமா? பரக்கத்து கிடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமாக இருக்கக்கூடிய இரண்டாவது விஷயம் என்ன? உறவுகளை சேர்ந்து வாழ வேண்டும். சையதுனா அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க ஒரு ஹதீஸ்ல, யார் யாரெல்லாம் அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ்வின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையிலே பரக்கத்து வேண்டும் என்று நினைக்கின்றீங்களோ, ஃபல் யஸில் ரஹ்மஹு, தங்களுடைய சொந்த பந்தங்களிலே நீங்கள் சேர்ந்து வாழுங்கள். இடர்கள் வரலாம், துன்பங்கள் வரலாம், அவர்களால் என்னென்ன ஏச்சு பேச்செல்லாம் வரலாம், அத்தனையும் சகித்து கொண்டு அவர்களை ஒரு மன்னித்து விட்டு அவருடன் சேர்ந்து வாழ்ந்தோம் என்று சொன்னால் நாம் நிச்சயமாக மிகப்பெரிய ஈடேற்றம் பெறுவோம். நாளை மறுமை நாளிலே கேள்வியிலே கேட்கப்படக்கூடியது சொந்த பந்தத்தை அனுசரிச்சிருந்தியா? ஏன் நமக்கெல்லாம் தெரியும், வரக்கூடிய ரமலானுடைய மாதம், அந்த ரமலானுடைய மாதத்திலே கூடிய ஆரம்ப காலகட்டத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பிரச்சாரம் செய்தாங்க? உங்களிலே யார் யாரெல்லாம் சொந்த பந்தத்தை முறிச்சிட்டு இருக்கீங்களோ அவங்க அந்த இடத்துல இருக்காதீங்க அப்படின்னு சொன்ன சம்பவம்லாம் நம்ம கிதாபுகள்ல பார்க்கின்றோம். அதனால நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய எல்லா நேரங்களிலும் பரக்கத்து கிடைக்கணுமா? ஃபல் யசில் ரஹமா, சொந்த பந்தத்தை அனுசரித்து அவங்களுடன் உறவை முறிக்காமல் வாழ வேண்டும் என்பதை மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். மூன்றாவது பரக்கத்துக்குரிய விஷயம் என்ன? அதிகமான முறையில துவா செய்யணும். அதிகமான முறையில அல்லாஹ்விடத்துல துவா செய்யணும். அதைத்தான் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க. ஒரு துவாவை கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீமா அஅதைதனா பரக்கத்தன் கசீரா. யா அல்லாஹ், எங்களுக்கு எதை உன்புறத்திலிருந்து கொடுக்குகின்றாயோ அந்த நியமத்துக்களிலே அதிகப்படியான பரக்கத்தை கூடிய அல்லாஹ், அதிகப்படியான நம்ம கூடுதல் இல்லாம அவ்வளவு வேணும் இவ்வளவு வேணும் அப்படின்னு சொல்லாம அல்லாஹ் எதை கொடுத்திருக்கின்றானோ அந்த விஷயத்தை கொண்டு குறைந்த வருமானமாக இருந்தாலும் அதிலே பரக்கத்து இருக்கு என்று நம்பினோம் என்று சொன்னால் நிச்சயமாக நாம் பரக்கத்து பெற்றவர்களாக உலகத்திலே வாழ முடியும் என்பதை மூன்றாவது விஷயத்திலே சொல்லி காட்டுகின்றது நமக்கு மார்க்கம். அன்பானவர்களே, அல்லாஹ்வுடைய இதை சொல்லும் பொழுது ஒரு சம்பவம் ஞாபகம் வருகின்றது. அபூ தல்ஹா ரலியல்லாஹு அவர்களும் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அவர்களும் தம்பதிகள். அவர்களுக்கு பிறந்திருக்க குழந்தை வஃபாத் ஆகிவிட்டது. அபூ தல்ஹா ரலியல்லாஹு அவர்கள் வியாபார நிமித்தமாக ஏதோ ஒரு காரணமாக வெளியில் சென்றிருக்கின்றார்கள். வந்த வர்றதுக்குள்ள அந்த குழந்தை வஃபாத் ஆகிவிடுகின்றது, அவர்களுக்கும் தெரியவில்லை. வந்தவுடனே அவர்கள் எப்பொழுது வீட்டிலே நுழைந்தார்களோ அப்பொழுது தங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய மறாவது நாளே இரண்டாவது நாளே அவர்கள் கேட்கின்றார்கள், அவங்க மனைவி கேட்கிறாங்க, அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய அமானிதத்தை நீங்க எடுத்துட்டா நீங்க என்ன செய்வீங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அமானிதம்னா குழந்தைகளை சொல்றாங்க அந்த இடத்துல. அந்த குழந்தைகளை அல்லாஹ் எடுத்துட்டா நீங்க என்ன செய்வீங்க? பதறி போயிருவீங்களா அல்லது கஷ்டப்படுவீங்களா, துன்பப்படுவீங்களா என்பதெல்லாம் சோதிப்பதற்காக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இப்படி ஒரு விஷயத்தை ஏற்படுத்தி இருக்கிறான்னு சொல்லி சொன்னாங்க. சொன்ன உடனே ஏன் நான் ஊர்ல இருக்கக்கூடிய நேரங்களில் எனக்கு தகவல் கொடுக்கல அப்படின்னு சொல்லி மனைவி கேட்கக்கூடிய நேரத்துல சொல்றாங்க அபூ தல்ஹா ரலியல்லாஹு அவர்கள்ட்ட, நிச்சயமாக நான் நீங்கள் ஏதேனும் ஒரு நம்மெல்லாம் இப்ப பேசுறோம் இல்லையா, ஏதாவது டென்ஷன் ஆயிருவீங்க, ஏதாவது மன உளைச்சல் ஆளாயிருவீங்க, அதனால நான் சொல்லல. எந்த குழந்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்தானோ அந்த குழந்தைய அல்லாவே எடுத்துக்கிட்டான் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. கடைசியில பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல போறாங்க. போன உடனே எம்பெருமானார் இடத்துல முறையிடுறாங்க, இப்படி விஷயமெல்லாம் எங்களோட குடும்பத்தில் நடந்து நாயகமேன்னு சொல்லக்கூடிய நேரத்துல எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்க அருமையான ஒரு துவாவை சொன்னாங்க. அல்லாஹும்ம பாரிக் லஹு ஃபீ ரிஸ்கிஹி ரிஸ்கிக, உன்னுடைய ரிஸ்கில் அல்லாஹ் பறக்க செய்யட்டும், உன்னுடைய வாழ்வாதாரத்தில் அல்லாஹ் பறக்க செய்யட்டும், உனக்கு அடுத்தடுத்து பிறக்கக்கூடிய குழந்தைகள்லாம் நல்லதமான முறையிலே பிறந்து கைகால் சுகத்துடன் இருந்து உனக்கு ஒரு உறுதுணையாக இருக்கட்டும் என்று எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்து பிறகு அவர்கள் குழந்தை பிறக்கிறது. குழந்தை பிறந்தவுடனே அந்த குழந்தை மார்க்க நெறிப்படி பிறந்து மார்க்கத்துடைய பிரச்சாரமெல்லாம் செய்யக்கூடிய அளவிற்கு அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் பொருத்தமான ஒரு குழந்தையாக வாழ்ந்திருக்குங்கிறதெல்லாம் இந்த வரலாற்றின் மூலமா நாம பார்க்கின்றோம். எனவே கண்ணியமானவர்களே, அல்லாஹ் என்றார்களே, மூன்றாவது காரணம் பரக்கத்துக்காக அதிகமாக துவா செய்யணும். நான்காவது காரணம் பரக்கத்து அதிகமாக கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா நம்மகிட்ட இருக்கக்கூடிய ரிசுக்கு என்று சொல்லக்கூடிய எல்லா விஷயத்தையும் நம்ம பகிர்ந்து கொள்ளணும். இன்றைய குடும்பத்தில் இரண்டு பேர் தான் இருக்குகின்றோம். அந்த இரண்டு பேருக்காகத்தான் நம்மவர்கள் வீட்டிலே சாப்பாடு தயார் செய்திருக்கின்றோம் என்றால், மூன்றாவது விருந்தாளி வர்றார் அல்லது நாலாவது ஒருத்தர் வர்றார் அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்துல நம்ம அல்லாஹ் இப்படி வந்துட்டாங்களே, என்ன சொல்லாம கொள்ளாம வந்துட்டீங்க, ஏதாவது ரெடி பண்ணிருப்போம்ல அப்படின்லாம் நம்ம சொல்லக்கூடிய ஒரு வழக்கம். ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களிடத்துல இருக்கக்கூடிய விஷயத்தை நீங்கள் பகிர்ந்து கொண்டீங்கன்னு சொன்னா, அது சாப்பாடா இருக்கட்டும் மற்ற எந்த விஷயமா இருக்கட்டும், நீங்கள் பகிர்ந்து கொண்டீங்கன்னு சொன்னீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில அதிகமான முறையில பரக்கத்து வரும் என்பதை மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அது மட்டுமல்ல, அந்த சாப்பாடுடைய விஷயத்துல நிறைய விஷயங்கள் இருக்குகின்றது. பொதுவாகவே நம்மவர்கள் மக்த மதரசாவிலிருந்து என்ன சொல்லி கொடுக்கணும், சாப்பிடும் முன் ஓதும் துவா பிஸ்மில்லா சின்ன குழந்தைய கேட்டா கூட சொல்லும். ஆனா நம்மவர்கள் சாப்பிடக்கூடிய நேரங்கள்ல பிஸ்மில்லா சொல்லுறோமா என்பதை ஒருவர் ஒருவர் நம்ம சிந்திச்சு பார்த்துக்கணும். அந்த பிஸ்மில்லாவுடைய வார்த்தை மிகப்பெரிய ஒரு பரக்கத்துக்குரிய வார்த்தை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எந்த ஒரு காரியம் பிஸ்மில்லா சொல்லி ஆரம்பிக்கலையோ ஃபஹு அபுத்தல், அது பாத்தில், அது வீணா போன காரியம் தான் சொன்னாங்க. அது எல்லா காரியத்துக்கும், சாப்பாட்டுக்கு மட்டும் ரசூலுல்லாஹ் சொல்லல. நம்முடைய வியாபார ஸ்தலத்தை கடையை திறக்கிறோம், பிஸ்மில்லா சொல்லி திறக்கணும். வாகனத்துல ஏறி உட்காரணும், பிஸ்மில்லா சொல்லி உட்காரணும். நம்முடைய எங்கேயும் வெளிகள் வர போகக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நம்ம என்ன செய்யணும், வலது கால் எடுத்து வெளியே வைத்து பிஸ்மில்லா தவக்கல்தலான்னு சொல்லி வரணும். இப்படிலாம் சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னு சொன்னா நிச்சயமா நீங்கள் பரக்கத்தான வாழ்க்கை வாழ்வீர்கள் என்பதை மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அடுத்து ஐந்தாவது ஒரு காரணம் சொல்கின்றார்கள், இருப்பதை பகிர்ந்து கொள்வதுன்னு சொல்லிட்டோம். ஐந்தாவது ஒரு காரணம், சாப்பிடக்கூடிய ஒரு நேரம் நம்முடைய குடும்பத்தார் எல்லாம் ஒன்னா அமர்ந்து சாப்பிடணும். அருமையான வழிகாட்டுதலை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டிருக்காங்க. ஆனா இன்னைக்கு உலகத்துல நம்ம பார்க்கிறோம், நம்ம சாப்பிடாட்டி நம்முடைய மனைவி சாப்பிட மாட்டாங்க, நம்ம சாப்பிடாட்டி நம்ம குழந்தைகள் சாப்பிட மாட்டாங்க. அப்படி எத்தனையோ வீடுகள்லாம் இருக்கு. அதை வலியுறுத்தி தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் சாப்பிடக்கூடிய நேரத்துல குடும்பமாக ஒன்றாக அமர்ந்து நீங்கள் சாப்பிடுங்கள். சாப்பிடக்கூடிய நேரத்திலே அதிகமான முறையிலே பிஸ்மில்லா சொல்லுங்கள், திக்ர் செய்யுங்கள், அல்லாஹ் அதிலே பரக்கத்தை தருவான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆறாவது விஷயம் சொல்லப்படுகின்றது. இன்னைக்கு நம்ம மிகப்பெரிய ஒரு பிளஸ் பாயிண்டா நினைக்க வேண்டிய ஒரு விஷயம், நம்முடைய இல்லங்கள்ல நுழையிறோம், நம்முடைய பணிகள் எல்லாம் முடித்து கொண்டு வீடுகள்ல நுழையும் போது சலாம் சொல்லி உள்ள நுழையணும். யார் யாரெல்லாம் வீட்டிலே நுழையும் போது சலாம் சொல்லி நுழைகின்றார்களோ அவர்கள் பரக்கத்தான வாழ்க்கை வாழ்வார்கள் என்பது எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு விஷயம். அதனுடைய தொடர்ச்சியில் ஒரு ஹதீஸிலே சொல்கின்றார்கள், யார் யாரெல்லாம் தன்னுடைய இல்லங்களிலே நுழையக்கூடிய நேரத்திலே சலாம் சொல்லிக் கொண்டு நுழைகின்றார்களோ அவர்கள் ஃபல்லாஹு லாமின், அல்லாஹ்வே பொறுப்பேற்றுக்கிறான். அவர் தங்களுடைய வாழக்கூடிய காலகட்டங்களிலே நல்ல ஒரு பரக்கத்தையும் பெறுவார். இப்படியே தொடர்ச்சியாக எதுவரன் சொல்லப்படுகிறது ஹதீஸ் ஷரீஃப்ல பார்க்கிறோம். நம்முடைய ஆயுள் காலம் முடியும் வரை, நம்முடைய சக்கராத்து நேரம் வரும் வரை, நம்முடைய இல்லங்களிலே நுழையக்கூடிய நேரங்களிலே சலாம் சொல்லி கொண்டு நுழைந்தோம் என்று சொன்னால் இரண்டு விஷயத்தை அங்கு சொல்கிறாங்க. ஒன்று, அவருக்கு அல்லாஹ் பொறுப்பாக்குகிறான், எல்லா விஷயத்தையும் அல்லாஹ் பொறுப்பேற்றுக்கிறான். ரெண்டாவது, அவர் மௌத்தாயிட்டான்னு சொன்னா டைரக்ட் சொர்க்கம் சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அல்லாஹ் தௌஃபீக் செய்வான் நமக்கு. இந்த விஷயத்தை சலாம் சொல்லி வீட்டுக்குள்ள நுழைகிறது, அதுல ஆயத்துகள்லாம் நிறைய இருக்கு. சூரா நூறுல அதனுடைய ஆயத்துல நிறைய வருது. யாருடைய வீட்டிலேயும் சரி, நம்முடைய வீட்டிலும் சரி, யாருடைய வீட்டிலும் நுழையக்கூடிய நேரங்களிலே சலாம் சொல்லி நுழைய வேண்டும் என்று தனி சப்ஜெக்டே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரா நூறுல சொல்றான். அது இன்ஷா அல்லாஹ் சந்தர்ப்பம் வரும்போது பேசுவோம். அப்ப இந்த ஆறாவது விஷயம், வீட்டில் நுழையும் போது சலாம் சொல்லி நுழைய வேணும். ஏழாவது விஷயம், அல்லாஹ் நமக்கு எதை கொடுத்திருக்கின்றானோ அதை கொண்டு போதுமாக்கி கொண்டு அல்ஹம்துலில்லாஹ் என்கிற வார்த்தையை நம்முடைய நாவால கல்பார உச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும். இன்னைக்கு நம்ம வெளியில நிறைய பேர்த்த பார்க்கிறோம், கேட்கிறோம், எப்படிங்க இருக்கீங்க கேட்டா ஏதோ இருக்கேன், ஏதோ பரவாயில்ல, அப்படி போயிட்டு இருக்கு, இப்படி போயிட்டு இருக்குன்னு சொல்லி புலம்பக்கூடிய ஒரு காலம்தான். ஆனா அப்படி புலம்பினோம் சொன்னா நம்முடைய வாழ்க்கையிலே பரக்கத்து எடுக்கப்படும் என்பதை மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வது மட்டுமல்லாமல், யார் யாரெல்லாம் எதை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றானோ அதை புரிந்து கொண்டு அல்ஹம்துலில்லாஹ்ங்கிற வார்த்தையை நீங்க சொல்லிக்கிட்டே இருங்க, பரக்கத்தான வாழ்க வாழ்வுன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடுத்தபடியாக சொல்றாங்க ஏழு எட்டாவது விஷயம், நமக்கெல்லாம் மிக மிக வெரி இம்பார்ட்டன்ட்னு சொல்லுவோம், தலையான காரியம் சொல்லுவோம், தக்குவ அல்லாஹ், அல்லாஹ்வுடைய இறையச்சம்.
அல்லாஹ்வுடைய இறையச்சத்தை உள்ளத்திலே வளர்த்து கொண்டு தன்னுடைய ஆயுள் காலம் முழுவதும் அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் பயப்பட மாட்டேன், என்னை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எந்த நேரமும் பார்த்து கொண்டே இருக்கின்றான் என்ற ஒரு தக்வாவுடைய வாழ்க்கையை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அல்லாஹ் இந்த தக்வாவுடைய விஷயங்களை பத்தி பல ஆயத்துல அருமையா சொல்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ், ஈமான் கொண்டவர்களே அல்லாஹ் பயந்துக்கங்க, எல்லா விஷயத்திலும் பயங்க, எப்படி எப்படி விஷயங்கள்ல பயணும், எந்தெந்த நேரங்கள்ல பயப்படணும் அப்படிங்கிறதெல்லாம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் விவரிப்பா குர்ஆன்ல சொல்லியிருக்கின்றான். அப்ப தக்குவாவுடன் இருபத்தி நாலு இன்ட்டு ஏழு நம்ம சொன்னது போல எல்லா நேரமும் அல்லாஹ் என்னை கண்காணிச்சுக்கிட்டு இருக்கான். நமக்கெல்லாம் தெரியும், இமாம் அல் குத்பா ஓதுறோம் நிக்காகல்ல, இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. ரகீப் என்று சொன்னால் அசல் வார்த்தை வாட்ச்மேன் என்று அர்த்தம். ஆனா அந்த வாட்ச்மேன்ங்கிற வார்த்தைக்கு போய் போய் அர்த்தம் திருத்தமா பார்க்கக்கூடிய நேரத்துல அல்லாஹ் எந்த நேரமும் கண்காணிச்சுக்கிட்டே இருக்கான் நம்மள. அப்ப நீங்க தக்குவாவுடன் இருங்க, உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் மரணிக்கும் வரை தக்குவாவை கடைபிடித்தீங்கன்னு சொன்னா பரக்கத்தான வாழ்வை நீங்கள் பெற்றுவீர்கள் என்பதாக எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே கண்ணியமான அல்லாஹ்வினர்களே, நாம் வாழக்கூடிய காலகட்டங்களிலே இந்த பரக்கத்துக்குரிய விஷயங்கள் நிறைய இருக்கின்றன. இப்போ சுருக்கமா எட்டு விஷயத்தை சொன்னோம். ஒன்னு, பெரியவங்களை கண்ணியப்படுத்தணும். இரண்டாவது, உறவுடன் சேர்ந்து வாழணும். மூணாவது, பரக்கத்துக்காக அதிகமானவர்கள் துவா செய்யணும். இருக்கிறத பகிர்ந்துக்கணும். சாப்பிடும்போது குடும்பமா ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடணும். வீட்டுல நுழையும் போது சலாம் சொல்லி நுழையணும். எது அல்லாஹ் கொடுத்திருக்கிறானோ அதை கொண்டு போதுமாக்கி கொண்டு அல்ஹம்துலில்லாஹ்ங்கிற வார்த்தையை அதிகப்படியா சொல்லிக்கிட்டே இருக்கணும். எட்டாவது விஷயமாக தக்வா என்று சொல்லக்கூடிய தலையான கடமையா இருக்கக்கூடிய இறையச்சத்தை நாம் பின்பற்றி வாழ்ந்தோம் என்று சொன்னால் இந்த எட்டு விஷயங்களும் நம்முடைய வாழ்க்கையிலே உயிருள்ள வரை பின்பற்றினோம் சொன்னா பரக்கத்துக்குரிய வாழ்க்கையாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்குவான் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அப்படிப்பட்ட பரக்கத்துக்குரிய ரஹ்மத்தான மிகப்பெரிய அருள்பாக்கியம் பெற்றவர்களாக வாழ்வாங்க வாழ எல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களையும் என்னையும் உலகத்தில் உண்டான முஸ்லிம் ஆண்களை ஆக்கி அருள்வானாக என்று துவா செய்து எல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ரஜபுடைய மாதத்திலே நாம் எப்படியெல்லாம் எந்த பரக்கத்துகள் எல்லாம் கேட்கின்றோமோ அந்த புனிதமான பரக்கத்துகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ரஜபுடைய மாதத்தின் பொருட்டால் நம் அனைவருக்கும் உலக மக்கள் அனைவருக்கும் கொடுத்தருள்வானாக என்று துவா செய்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிருது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.